செய்திகள் வாசிப்பது நித்யா. இரட்டை இலையில் ஓட்டு போடுகிற மக்களிடம் 5000 கொடுத்தாலும் மாற மாட்டார்கள்., அதிமுகவின் வாக்கை எந்த கொம்பன் வந்தாலும் பிரிக்க முடியாது என தேனி தொகுதி அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி பேச்சு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே செல்லம்பட்டியில் தேனி தொகுதி அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி மற்றும் அவரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார், எடப்பாடி பழனிசாமி முதல்வராக வருவதற்கு நாராயணசாமி அவர்களின் வெற்றி அச்சாணியாக அமைய வேண்டும். எதிர்த்து நிற்பவர்கள் இரட்டை இலையில் வாழ்வு பெற்றவர்கள், இரட்டை இலையால் உயர்வு பெற்றவர்கள். இன்று இரட்டை இலையை வீழ்த்துவேன் என்று தீய சக்தியாக உதயசூரியன் சின்னத்திலேயே நிற்பவர்களை நாம் வீழ்த்தி காட்ட வேண்டும், மண்ணை கவ்வ செய்ய வேண்டும். அதே போல 14 ஆண்டு காலம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு இன்று தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தேனி மாவட்ட மக்களை பலி கொடுப்பதற்கு வந்துள்ள அவருக்கும் நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும் என பேசினார். தொடர்ந்து பேசிய தேனி அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி, டிடிவி தினகரன் அவர் சம்பாதித்த சொத்துக்களை பாதுகாக்கத்தான் வந்துள்ளார், நம்மை பாதுகாக்க அல்ல. திமுக வேட்பாளர் இப்போது வரை எத்தனை கட்சி மாறி உள்ளார், 3 முறை அவரை அழகு பார்த்து எம்எல்ஏ ஆக்கினார்கள். அவர் டிடிவியுடன் சேர்ந்து இரட்டை இலையை முடக்க பார்த்தார். இத்தனை பிரச்சனைகளையும் எதிர்நீச்சல் போட்டு இரட்டை இலையை காத்தார். இரட்டை இலையில் ஓட்டு போடுகிற மக்களிடம் 5000 கொடுத்தாலும் மாற மாட்டார்கள். நம்ம ஓட்டை எந்த கொம்பன் வந்தாலும் பிரிக்க முடியாது. அம்மா சொன்னதைப் போல இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் அதிமுகவையோ இரட்டை இலையோ எந்த கொம்பனாலும் முடக்க முடியாது. அவர் சொன்ன வாக்கு இன்றும் தொடரும், நாளையும் தொடரும், என்றும் என்றும் தொடரும் என பேசினார்.
இப்போது நாம் நிறைவு பிரச்சாரத்தில் இருக்கிறோம். நாங்கள் 20 நாட்களாக உங்களை சுத்தி சுத்தி வந்து பார்க்கிற போது நீங்கள் எங்களுக்கு அளித்த வாக்குறுதி எங்கள் சின்னம் இரட்டை இலை. இந்த உசிலம்பட்டியிலே செல்லம்பட்டியிலே மலர்கிற சின்னம் இரட்டை இலை. நாங்கள் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிச்சயமாக உறுதியாக நம்முடைய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கு நாராயணசாமியுடைய வெற்றி அச்சாரமாக அமைய வேண்டும் என்று அண்ணன் நாராயணசாமியை எதிர்த்து போட்டியிடுகிற வேட்பாளர்கள் அவர்களெல்லாம் இரட்டை இலை கட்சிக்காரர்கள், இரட்டை இலையிலே அறிமுகமானவர்கள், இரட்டை இலையிலே வாழ்வு பெற்றவர்கள், இரட்டை இலையினால் உயர்ந்தவர்கள். இன்றைக்கு இரட்டை இலையை வீழ்த்துவேன் என்று தீய சக்தியாக உதயசூரியன் சின்னத்திலே நிற்பவர்களை நாம் வீழ்த்தி காட்ட வேண்டும், மன்னக்கவை செய்ய வேண்டும். அதே போல 14 ஆண்டு காலம் இன்றைக்கு தலைமறை வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு இன்றைக்கு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த தேனி மாவட்டத்து மக்களை பலி கொடுப்பதற்கு வருகை தருவதற்கு அவருக்கும் நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும். உங்களை பாதுகாக்கிற சின்னம், உங்களுக்காக உழைக்கிற சின்னம், நம்முடைய விசுவாசத்தின் அடையாளம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என்று சொல்லி நமது சின்னம் நமது சின்னம். அங்க அந்த சீலக்காரி அம்மன் கிட்ட எங்க அக்கா 4 பேர் சொல்லல, நல்லா சொல்லுங்க. நமது சின்னம் போடுங்கம்மா ஓட்டு, போடுங்க தாயி ஓட்டு, போடுங்க சாமி ஓட்டு. என்ன தெளிவா இருக்கீங்க. ஆனா பத்திரிகைக்காரர்கள் தான் குழப்பமா இருக்குது, மக்கள் தெளிவா இருக்காங்க. நம்மளை பாதுகாக்கிற சின்னம், நம்மை வாழ வைக்கிற சின்னம், நம்முடைய எதிர்காலத்திற்கு உறுதியளிக்கிற சின்னம், ஒரே சின்னம், வெற்றி சின்னம், இரட்டை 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 என்று சொல்லி அப்படியே ஜோர கொலை போடுவது தப்பது.
வேண்டியோ நம்மளை காப்பாத்துறதுக்காக வேண்டியோ இல்ல நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டியோ அல்ல, அவங்க சம்பாதிச்ச சொத்துக்களை அவங்க சொத்துக்களை காப்பாத்துறதுக்காக வேண்டிதான் வேஷம் போட்டு இந்த மாதிரி இருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். திமுக வேட்பாளர் இப்ப எத்தனை கட்சி மாறி இருக்காரு? எத்தனை கட்சி மாறி இருக்காரு? 3 தடவை அம்மா அவங்க அவங்க அளவு பார்த்து 3 தடவை நிற்க வச்சு 3 தடவை எம்எல்ஏ ஆக்குனாரு. எம்எல்ஏ ஆக்கி இப்போ அடுத்து சரியில்லைன்ட்டு இப்போ உள்ள அவர் பெரியவருக்கு இவங்களுக்கு 2 பேருக்குள்ள மோதலாகி இவர் வெளியே வந்து குக்கரில் போனார். குக்கரில் போகும்போது அப்போ அது குக்கரும் இவர் இப்போ இல்லை, நம்ம டிடிவி 2 பேரும் சேர்ந்து தான் இரட்டையிலேயே முடக்கிறதுக்கு என்ன பாடுபட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? தனியை மாற்றி மாறி நமக்கு எதிர்த்த வாக்கு போட்டு என்ன எவ்வளவோ இது பண்ணாங்களோ, இவ்வளவு இதையும் எதிர்நீச்சல் போட்டு ஐயா எடப்பாடியாரு நம்ம கட்சியை இரட்டை சின்னத்தை காத்தெடுத்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவோட 3வது வாரிசாக அவர் இப்ப நம்மளை இது பண்ணிட்டு இருக்காரு. இப்ப புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா. இப்போ ரெண்டாவது அவர் தினகரன் சொல்றவரு, தினகரன் சொல் ரெட்டையில முடக்கிறதுக்காக வேண்டி எத்தனை கோடியை கொடுத்து ரெட்டையில முடக்கணும்னு சொல்லி இது பண்ணி கோர்ட் கேஸ் எல்லாம் போய் இதாச்சு தெரியுமே, அதுலயும் நம்ம தான் வெற்றி பெற்றோம். என்ன அதனால இரட்டையிலையை முடக்க நினைச்ச இந்த 2 பேருக்கும் இரட்டையிலையின் புரட்சி தலைவரின் புரட்சி தலைவி இவங்களோட இரட்டையிலை சின்னத்தை நம்ம மீண்டும் காத்தெடுத்து என்ன இருக்கிற புரட்சி தமிழர் எடப்பாடி ஐயாவின் வலது கையாவும் நம்ம இருந்து இடது கையாவும் 2 கையாவும் நம்ம இருந்து அவரை கை ஓங்குறதுக்கு நம்ம இரட்டை சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை மீண்டும் மீண்டும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இரட்டை ஓட்டு எங்கேயுமே மாறாது. நீங்க 5000 ரூபாய் கொடுத்தாலும் நீங்க மாற்ற மாட்டீங்க தெரியும். நம்ம தலைமை கட்சியோடு சேர்ந்து மற்ற பொதுவாக இருக்காங்க இல்லையா, அந்த ஜனங்களுக்கு நம்ம எடுத்து கூறி அவங்க வாக்களையும் நம்ம சேகரிக்கணும். அதுதான் நமக்கு முக்கியம் நினைச்சுக்கோங்களேன். நம்ம ஓட்டு எந்த காரணத்துக்கு எந்த கொம்பம் வந்தாலும் நம்ம பிரிக்க முடியாது. அம்மா சொன்ன மாதிரி இனியும் 100 ஆண்டுகள் ஆனாலும் இரட்டை இலையை முடக்கவோ அதிமுக கழகத்தை முடக்கவோ யாருனாலும் எந்த கொம்புனாலையும் முடியாதுன்னு அம்மா இறக்கிறது முடி சொன்ன வார்த்தை இன்றும் தொடர்கிறது, நாளையும் தொடரும், என்றும் தொடரும். அதுபோல நீங்க பாராளுமன்றத்திற்கு என்னை இரட்டை சின்னத்தில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு வேண்டி விரும்பி உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.